ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு பொரியல் ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குங்க, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் மதியம் லஞ்ச் பாக்ஸாக இருக்கட்டும், காலையில் டிஃபன் எது வேணாலும் இந்த கா இந்த பொரியல் மட்டும் செஞ்சு கொடுங்க, டிஃபன் பாக்ஸே காலியாயிரும். அதுவும் இல்லாமல் ரொம்ப ஹெல்த்தியானது, நியூட்ரிஷன், இதில் வந்து ப்ரோட்டீன் எல்லாமே கிடைக்கும். அந்தளவுக்கு வந்து இதில் நிறைய பொருள் சேர்த்துருக்கோம். எப்படி பண்ணாங்க பார்க்கலாம். இன்றைக்கி பண்ண போகிற பொருள் பார்த்திங்க அப்படின்னா முட்டை முட்டை போட்ட முட்டைக்கோஸ் வந்து அவியல் தாங்க. இதுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம் இதையெல்லாம் போட்டு தாளிச்சுக்கோங்க. தாளிச்சிட்டு இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரட்டுங்க. இதில் வந்து முட்டை சேர்த்துருக்கனால குழந்தைங்க வந்து ஈஸியாக சாப்பிடுவாங்க. முட்டைக்கோஸ் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. இது கூட நான் கேப்சிகம் வந்து குடைமிளகாயும் சேர்த்துருக்கேன். அதனால டேஸ்ட்டுக்கு பஞ்சமே இருக்காதுங்க. இந்த ஒரு டைம் வந்து நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா நீங்கள் வெரைட்டி ரைஸாக இருக்கட்டும், நார்மல் மீல்ஸு சாதம், சாம்பார் சாதம், இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இது காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முட்டைக்கோஸை வந்து அரிஞ்சு எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி வந்து நான் குடமிளகாய் கேப்சிகம் போட்டுட்டேன். அது கூட இது முட்டைக்கோஸ் சேர்த்துக்கோங்க. இப்போ முட்டைக்கோஸ் வந்து இந்த மாதிரி நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாம் வந்து பரட்டி விட்டால் வெந்து வந்துச்சுன்னா கொஞ்சம் கீழே போயிடும். இப்போ குண்டா நிறைய இருக்க மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், கீழே போயிடுச்சு. இது லைட்டாக எல்லாம் ஃபுல்லாக வர்ற மாதிரி பரட்டி விட்டுக்கோங்க. இந்த டைமில் நீங்கள் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது கூட உப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா வந்து உப்பு பிடிச்சி வேகணும். நீங்கள் தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இதுலேயே வந்து நல்லா வெந்து வந்துடும். நீங்கள் அடுப்பை மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இது ஃபுல்லாக கிளறி வந் கிளறி விட்டதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இந்தளவுக்கு கிளறி விட்டுக்குங்க. இப்போ மூடி போட்டு ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வேக விட்டு எடுத்துக்கோங்க. இதில் வந்து நீங்கள் தண்ணி சேர்த்திராதீங்க. இது இந்த இதுலேயே வந்து இந்த ஆவியில் லோ ஃப்ளேம்லேயே சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ் வந்து நல்லா வெந்துருச்சுங்க. இந்த டைமில் நீங்கள் முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. நான் வந்து ஒரு அஞ்சு முட்டை சேர்த்துருக்கேன். இந்த முட்டைக்கோஸுக்கு ஒரு அஞ்சு முட்டை வந்து சரியாக இருக்கும். இது வந்து ஒரு அரை கிலோ முட்டைக்கோஸ் இருக்குங்க. இதுக்கு அஞ்சு முட்டை சேர்த்துருக்கேன். இப்போ முட்டையை எல்லாத்தையும் நம்ம உடச்சி ஊற்றிடுறோம். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே கண் கம்பல்சரி லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இதை ஃபுல்லாக கிளறி விட்டுட்டோம். விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து லாஸ்ட்டாக வந்து இது காரத்துக்கு நம்ம வந்து மிளகாத்தூள் சேர்க்க போகிறோம். கூடவே மிளகுத்தூள் சேர்க்க போகிறோம். இப்போ இது நல்லா கிளறி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கிளறி விட்டுக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு கிளறுங்க. அப்போ தான் உங்களுக்கு அடி பிடிக்காமல் கிடைக்கும்.
அடுப்பை ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சாக்கு. இதில் இருக்க ஈரப்பதம் எல்லாம் போயிடணுங்க. அந்தளவுக்கு நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு கிளறி விட்டுக்குங்க. இப்போ வந்து கிளறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பதமாக இருக்கும்போதே நீங்கள் மிளகாத்தூளும் மிளகுத்தூளும் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இதோட முட்டையோட எல்லாம் மிக்ஸ் ஆகி வரும். அதனால் நம்ம முன்னாடி சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நீங்கள் நல்லா கிளறி விட்டுக்குங்க. இப்போ இது காரத்துக்கும் டேஸ்ட்டு, மிளகுத்தூள் வந்து டேஸ்ட்டு கொடுக்கும், மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் காரத்துக்கு கொடுக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நமக்கு வந்து ட்ரையாக கிடைக்கணுங்க. அந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பை கம்பல்சரி லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்குங்க பொரியல். இது கண்டிப்பாக குழந்தைங்க, வீட்டில் பெரியவங்க எல்லாருமே சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டுக்கு பஞ்சமே இருக்காதுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு ஈஸியான சிம்பிளான டேஸ்ட்டான ரெசிபிங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூடங்க. நீங்கள் வெஜிடேபிள் முட்டைக்கோஸ் சாப்பிடாதவங்க கூட அவ்வளோ சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நம்ம சேனல்.